Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பாக்குறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஹேர் பேக் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் வெந்தயம், அந்த வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை ரொம்ப சேர்க்கல, எல்லாம் ஒரு பத்து பத்து சேர்த்து நல்லா ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்குது. இது வந்து நான் சின்ன வெங்காயமும் பூண்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுக்கணும். சின்ன வெங்காயத்தில் தான் நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குது. மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு வெங்காயம்னா அது வந்து சின்ன வெங்காயம் தான். அதனால் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து தோல் உரிக்காமல் அப்படியே தான் வந்து சேர்க்க போகிறேன். வெங்காயம் சரி பூண்டும் சரி நம்ம தோல் உரிக்க வேண்டாம், அப்படியே சேர்த்து நம்ம இதோட சாறை தான் எடுக்க போகிறோம். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிற பூண்டும் வெங்காயத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நான் அப்படியே சேர்த்துட்டேன், தோல் எதுவுமே உரிக்கலை. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நம்ம இந்த அளவு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் வந்து தண்ணிக்கு பதிலாக நான் வந்து வடுதண்ணி தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வடுதண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இது நார்மல் வாட்டரே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரிசி வடித்த இந்த கஞ்சி வடிப்பால் அந்த தண்ணியை தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரைஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். அரிசியை களைஞ்சிட்டு மீத அந்த தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அந்த வடுதண்ணியை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு திரும்பியும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு நான் பூண்டு இதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டேன்னா அரைச்சிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கொண்டக்கடலை, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ வெந்தயத்தையும் கருப்பு கொண்டக்கடலையும் உள்ள சேர்த்துட்டோம். இதையும் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை ஃபில்ட்ரு பண்ணால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுனால அப்ளை பண்ணிக்கலாம். நான் தண்ணிக்கு பதிலாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த வடித்த தண்ணியை தான் சேர்த்து நான் வந்து அரைச்சிருக்கிறேன். இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா நீங்கள் வந்து வாட்டரை நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க.
இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போ நல்லா வந்து நம்ம வடிகட்டிட்டோம். இப்போ நம்ம ஹேரில் வந்து இதை அப்ளை பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல் நம்ம வந்து ஹேருக்கு வந்து என்ன பண்ணிட்டோம்னா ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிடலாம் எடுத்து வச்சிருக்கிறத. ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவும் போல் ஸ்கேல்பில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஒன் பை ஒன் பையாக எடுத்து எடுத்து என்ன பண்ணுங்கன்னா அப்ளை பண்ணுங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே முடி வந்து நல்ல நீளமாக வளரணும், முடி உதிரக்கூடாது, எங்களுடைய முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரணும் அப்படிங்கிற இதுதான் இருக்குது. ஸோ நம்ம அதுக்கேற்றாப்புல நம்மளுடைய ஹேருக்கு நம்ம வந்து நல்லா வந்து ஒரு ஹேர் பேக்காக நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முடி வந்து நல்லா நீளமாகவும் வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய முடி வந்து முடி உதிராம இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன செய்யணும்னா நல்லா வந்து ஒரு அடர்த்தி கொடுக்கும். நல்லா வகுந்து வகுந்து நீங்க வந்து ஸ்கேல்ப்ல நல்லா படுற மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கனால நமக்கு வந்து என்ன பண்ணோம்னா புது முடிகள்லாம் வளர்றதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். அதுல வந்து அதிகமா சல்ஃபர் கண்டென்ட் இருக்கிறனால நமக்கு என்ன செய்யும்னா முடி வளர்ச்சியை வந்து நல்லா வந்து தூண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்கேல்பில் மட்டும்தான் நான் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். வெந்தயம் நமக்கு வந்து நல்ல ஒரு குளுமைங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய உடம்பு சூட்டை தணிச்சு நம்மளுடைய ஹீட்டை வந்து நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணும். நமக்கு வந்து உடம்பு சூடு இருந்தாலே என்ன செய்யும்னா நமக்கு வந்து நிறைய வந்து முடி கழிகிற பிரச்சனை ஆரம்பிக்கும். நமக்கு நல்லா வந்து அதுக்கு தண்ணி நல்லா வந்து நம்ம வந்து குடிக்கணும். இந்த வெயில் டைம் நமக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பா நல்லா வந்து நீங்க ஜூஸ் அப்படி இல்லைன்னா தண்ணி நல்லா வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இப்போ ஸ்கேல்பில் நான் வந்து அப்ளை பண்ணிட்டு அப்படியே வந்து கைட்டு என்ன பண்றேன்னா ஒரு மசாஜ் வந்து நான் கொடுத்துக்கிறேன். கண்டிப்பா நம்ம வந்து இது ஆயில் அப்ளை பண்ணாலும் சரி, ஹேர் பேக் அப்ளை பண்ணாலும் சரி, கண்டிப்பா ஒரு மசாஜ் வந்து நீங்க கொடுங்க. நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஹேருக்கு வந்து மசாஜ் பண்றோமோ அவ்வளோக்குள்ள நல்லது. இப்போ நான் அந்த சைடெல்லாம் நான் வந்து தேய்ச்சிட்டேன். இப்போ சிலவங்களுக்கு வந்து ஏர்நத்தி இருக்கும், அவங்களுக்குலாம் நல்ல முனியில வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ நான் வந்து ஸ்கேல்ப் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து ஹேருக்கு வந்து மீதத்தை வந்து அப்ளை பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாமே வந்து ஹேர்லேருந்து முனி முடி வர நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டேன். மெயினாக வந்து ஸ்கேல்பு நம்ம ஸ்கேல்ப் ஃபுல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. நல்லா நெத்திலேருந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து முனி முடி வர என்ன பண்ணிட்டோம்னா அப்ளை பண்ணிட்டோம். இப்போ அப்படியே வந்து நம்ம கொண்டை போட்டு அப்படியே ஊற விட்டுறலாம். நமக்கு ஒரு ஒரு இருபது நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற விட்டுருங்க மசாஜ் பண்ணிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா கொண்டை போட்டேன். ஃபுல்லாக நல்லா வந்து என்ன பண்ணிருங்கன்னா கொண்டை போட்டு வச்சிருங்க. நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்பந்தான் நமக்கு வந்து நம்ம தேய்ச்சிருக்க ஹேர் பேக் வந்து நல்லா அதோட எசன்ஸ் எல்லாம் என்ன செய்யும்னா நமக்கு நல்ல வேருக்குள்ளாடி நல்லா வந்து போகும். அதனால நல்லா வந்து ஊற விட்டுருங்க. நான் இப்போ நல்ல ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு என்னுடைய ஹேரை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு நான் வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஹேர் பேக் அப்ளை பண்ணி நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். நம்ம ஹேர் பேக் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு சாஃப்டாவும் நல்ல ஒரு சில்கியாவும் இருக்குது நம்மளுடைய ஹேர். இந்த ஹேர் பேக் வந்து வாரத்துக்கு நீங்க ரெண்டு முறை யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா நமக்கு வந்து புது புது முடிகள்லாம் நமக்கு வந்து சீக்கிரமா வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, இப்போ சிலவங்களுக்கு வந்து இப்போ நிறைய முடி உதிர்வு பிரச்சனை தான் அதிகமா இருக்குது. அவங்க எல்லாம் இருந்து முடி அதிகமா உங்களுக்கு கழிச்சுன்னா கண்டிப்பா இந்த ஹேர் பேக்கை நீங்க எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு வந்து முடி கழிகிற பிரச்சனை வந்து ஸ்டாப் பண்ணிரும். இந்த ஹேர் பேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக்கை தட்டி விட்டு உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.